ஆலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور لينذر من كان حيا ويحق القول الكافرين. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ரமலான் சிந்தனையின் நேரலையில் இணைந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ இந்த உலகத்தில் எது சிறந்தது? கல்வி சிறந்ததா அல்லது செல்வம் சிறந்ததா, அறிவு சிறந்ததா, செல்வம் சிறந்ததா என்று கேட்டால் எல்லாருமே என்ன செய்வோம்? அறிவு தான் சிறந்ததுன்னு சொல்லுவோம். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க? செல்வம் தான் சிறந்தது, செல்வத்தால் எதுவுமே நம்மளால் சாதிக்க முடியும். ஆனால் எல்லாருடைய ஆசை என்ன இருக்கும்? நான் அறிவாளியாக இருக்கணும், நான் கல்வியாளராக இருக்கணும் அப்படின்னு. அதில் அலிநாயகம் அவர்கிட்ட கேட்கப்படுது, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கிட்ட எதில் எது சிறந்தது? நான் பெரும்பான்மையான கருத்து சிறந்த அறிவு, கல்வி தான் சிறந்தது என்று சொன்னார். இந்த பத்து அடிப்படை பத்து காரணத்திற்காக கல்வித்தான் செல்வத்தோடு சிறந்தது. ஏன்னா கல்வியும் செல்வத்தும் பிரிக்க முடியாது. ஏன்னா இந்த மார்க்கம் வந்து எல்லாத்துலேயும் சமரச சமரசம் செய்ய சொல்லுது. கோத்திரத்தில் இந்த மாதிரி நீங்கள் என்னது ஒருத்தர் ஒருத்தருக்கு உயர்ந்தவர்கள் அல்ல, உங்களை நாங்கள் இன்னா ஹலக்னா மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ். உங்களை நாங்கள் பெருமடிப்பதற்காக அல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடப்பதற்காகத்தான் கோத்திரம் கோத்திரமாக நாங்கள் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதில் வந்து பாகுபாடு இல்லை, சமரசம் இல்லை. ஆனால் கல்வின்னு வந்துட்டா மார்க்கம் என்ன செய்யுது? சமரசம் செய்ய முடியாதுண்டு. ஒமா எஸ்தவில் அமாவல் பசீர், எப்படி கண் தெரிந்தவர் கண் தெரியாதவர் போன்ற ஆவார் ஆக மாட்டார். பார்வையற்றவர் பார்வை உள்ளவர்களுக்கு சமமாக ஆக மாட்டார். இரவு பகலுக்கு சமம் இல்லை, இரவு வேற பகல் வேற. அதே போலதான் கல்வியாளர்கள் அறிவாளிகள் பகலை போன்ற வெளிச்சம் உள்ளவர்கள். ஆனால் அறிவில்லாதவர்கள் கல் கல்வி இல்லாதவர்கள் இருளை போன்றவர்கள். அது அந்த அடிப்படையில் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அலி நாயகம் எது சிறந்ததுன்னு கேட்கப்பட்டது. அப்போ அவங்க பதில் சொல்கிறாங்க, பத்து விஷயங்களுக்கு பத்து விஷயம் பத்து காரணங்களால் கல்விதான் செல்வத்தோடு சிறந்தது. ஒன்று, அறிவு நபிமார்களின் சொத்து. நபிமார்களின் சொத்து கல்வி மற்றும் அறிவு தான். வேற எதுவுமே அவங்க என்ன செய்யலை, விட்டுட்டு போகல. இந்த உலகத்தில் சொத்தா கல்வியை விட்டுட்டு போகிறாங்க, அறிவை விட்டு சென்றிருக்கின்றார்கள். இரண்டாவது, செல்வம் என்பது ஃபிரௌனை போன்றவர்களின் சொத்து. செல்வந்தர், அதனால் செல்வத்தை மிகைப்படுத்தி பேசல மார்க்கம். காரூன், ஹாமான் அவர்கள் போன்றவர்களின் சொத்து. மூன்றாவது, பொருளை நாம் காப்பாற்ற வேண்டும், செல்வத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். ஆனால் நான்காவது, அறிவு நம்மை காப்பாற்றும். ஐந்தாவது, செல்வம் செல செலவு செய்ய செய்ய குறை குறைந்துவிடும். ஆனால் அறிவு மற்றவர்களுக்கு நாம் கல்வியை கற்றுக் கொடுத்தால் புத்திமதி சொல்ல சொல்ல அறிவு ஆற்றலை அதிகரிக்கும். அதேபோல் ஆறாவது, செல்வத்தை திருட முடியும், ஆனால் கல்வியை திருட முடியாது. ஏழாவது, அறிவு என்பது கால சூழ்நிலையில் என்னது மாறாது, அழியாது. காலத்தால் அழியாதது அறிவு, கல்விதான். ஆனால் கால ஓட்டமும் கால சூழ்நிலையும் செல்வம் என்பது குறைந்துவிடும். ஒருத்தர் செல்வந்தராக இருப்பார், ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினால், பொருளாதாரம் மந்த நிலை ஏற்பட்டால் அவர் என்ன செய்வார்? செல்வந்தராக இருந்து பிச்சைக்காரன் பிச்சைக்காரனாக மாறிடுவார். ஆனால் அறிவு என்பது எக்காலத்திலும் குறையாது, எக்காலத்திலும் அழியாது. ஒன்பதாவது, செல்வந்தர் செல்வந்தரை சுற்றி பகைவர்கள் அதிகமாக இருப்பார்கள். யார் செல்வந்தராக இருக்கிறாரோ அவர்களுக்காக விரோதி புது புது தினந்தோறும் நவீனமான அவரை எப்படின்னா என்ன செய்யணும், அவர் மேலே பொறாமை கொள்வர்கள் அதிகமாக ஆக்கி கொண்டே இருப்பார்கள். ஆனால் அறிவாளியை சுற்றி நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். அறிவாளி எக்காலத்திலும் தோற்று போக மாட்டான். செல்வந்தன் கால சூழ்நிலையில் அவன் தோற்று போய் வாய்ப்புகள் உண்டு. கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒமா இஸ்தவில் அமா வல் பசீர், கல்வி என்பது நூறு என்று சொல்கிறான் அல்லாஹ், வெளிச்சம் என்று சொல்கின்றான். ஆகையால அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் பயன் தரக்கூடிய கல்வியை அல்லாஹ் தாலா தந்தருள் புரிவானாக. ஆகையால அல்லாஹ் சில நேரங்களில் மனிதர்களுக்கு பறவைகளின் மூலியமாக கல்வி கற்றுத் தருகின்றான். எப்படின்னா, இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா முதல் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்களிலிருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது இந்த உலகத்தில். எதற்காக? ஒரு பொறாமையின் மூலியமாக ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. அந்த பொறாமை என்பது என்ன உயிரே கொண்டு விடுகின்றது. உயிரே. அதற்கு பிறகு சகோதரன் தன் சகோதரனை கொன்று விட்டுருமே என்று அதை புதைப்பதற்கு அவனுக்கு தெரியல. அதற்கு பிறகு அல்லாஹ் தாலா ஃபபஅஸ அல்லாஹ் குராபன் யபஅஸு ஃபில் அர்தி லியுரியஹு கைஃப யுவாரி சவத அகி ஃபாஸ்பா மினன் நாதிமீன். அல்லாஹ் சொல்கிறான், நான் இரண்டு காகங்களை அனுப்பி இரண்டு காகத்தை சண்டையிட்டு நான் என்ன செய்தேன் அவங்களுக்கு, ஒரு மனிதனுக்கு எப்படி நீ தன் சகோதரனை புதைக்க வேண்டும் என்று நாங்கள் கற்றுக் கொடுத்தோம். சுபஹானல்லாஹ். அல்ல கண்ணியமானவர்களே, பறவையின் மூலியமாக அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு கல்வியை தருகின்றான். ஆகையால் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த சிறந்தது எது என்று சொன்னால் கல்விதான். அதுக்கு அடுத்தது செல்வம் தான். ஆனால் செல்வத்தால் ஏதோ சாதிக்க முடியும்னு சொல்லி மனிதன் நினைக்கிறான். ஆனால் சில நேரங்களில் அந்த செல்வமே அவனுக்கு எதிராக திரும்பி விடுகின்றது. ஆனால் கா கல்வி காலத்திலும் அந்த மனிதனுக்கு எதிராக திரும்பி விடாது. என்ன நபிமார்கள் அனைவர்களுமே தன்னுடைய சமூகத்திற்கு போராடினார்கள். ஆக பயனுள்ள கல்வியை, என்ற தீனுடைய கல்வி, ஹிதாயத்துடைய கல்வி மக்களுக்கு எப்படின்னா கொடுக்கணும் தான். ஆனால் எந்த நபியும் தன்னுடைய சமூகத்திற்கு பொருளாதாரத்தை சேர்க்க வேண்டும், சேர்த்து கொள்ளுங்கள் என்று போராடவில்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலவே, ஆகையால கல்வி என்பது காலத்தின் கட்டாயம் என்பது கட்டாயமாக இருக்கின்றது. கல்வி உள்ளவன் மனிதனாக கருதப்படுகின்றான். கல்வி இல்லாதவன் மனிதன் தலையில்லாதவனாக க கருதப்படுகின்றது இந்த சமூகத்தில். ஆகிற பயனுள்ள கல்வி கல் கற் கற்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.